அங்காடி தெரு படம் வரதுக்கு முன்னாடி துணிக்கடைகள்ல இப்படிலாம் நடக்குங்கிறது உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது.
அதே மாதிரி ஏதாவது ஒரு படம் வந்தால் தான் உங்களுக்கு ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் இப்படி நடக்கிறதுங்கிறது தெரியும். ஆனால் யார் முன் வருவாங்கன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா வந்து எல்லா ஸ்கூல் ரன் பண்ணுறவங்க எல்லாருமே பெரிய பெரிய ஆட்கள்.
ஓகே.
நீங்கள் நினைக்கிறது சமுதாயத்தை தூக்கி நிறுத்துறவங்க டீச்சர், ஆசிரியர் அப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும்னு 1000 வரைமுறைகள் இருக்குது. நான் அது எல்லாத்தையுமே மாற்றுக்கிறது நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். ஆனால் அவங்கள வந்து ஒரு மேனேஜ்மெண்ட் அடிமைகளாகவும் ஒரு தலையாட்டுற பொம்மைகள் மாதிரியும் மாற்றி வச்சிருக்கிறது வந்து என் மூலமாக தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே. உங்களோட அனுபவங்கள கொஞ்சம் சொல்லுங்களேன் அது மாரி.
ஆமாம். என்னோட அனுபவம், நான் இது வரைக்கும் நிறைய ஸ்கூலில் ஒர்க் பண்ணியிருக்கேன். மோஸ்ட்லி எல்லா ஸ்கூல்லையுமே நான் ஒரு வருஷம் தான் ஒர்க் பண்ணுவேன். நான் இது சொல்லும்போது எல்லாரும் கீழே கமெண்ட் எப்படி பண்ணுவாங்கன்னா, ஆமாம் உங்களை மாதிரிப்பட்ட ஆட்களை வச்சுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஆனால் உண்மையானது என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நல்ல திறமையானவங்க எந்த இடத்துலையுமே ரொம்ப நாள் இருக்க முடியாது.